ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சர்வதேச செய்தி அடுத்து நடக்க போகிறது இதுதான். இதை வந்து 2-3 நாட்களுக்கு முன்பே இதற்கான ஆயத்த பணிகள் நம்ம செஞ்சு வச்சா கூட இந்த விஜய் மேட்ரு வந்ததுனால நம்ம இதை பப்ளிஷ் பண்ண முடியல. ஸோ இப்போ பப்ளிஷ் பண்ணுறோம் இதை. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட அடுத்த கட்ட ஆட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரை ஒழிக்க போகிறாங்க அப்படின்னா வெனிசுலா மீது படையெடுக்க போகிறார்கள் விரைவில். இது வந்து ஒரு 15-20 நாளாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, முதல் கட்டமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, வெனிசூலாவிலேருந்து வரக்கூடிய ட்ரக்ஸை ஏற்றிட்டு வர அமெரிக்காவுக்கு வரக்கூடிய படகுகளை ராக்கெட் வீசி அழிச்சாங்க. ஸோ இதிலேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. ஸோ இப்போ இந்த வெனிசூலா பிரச்சனை என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். அமெரிக்கா மேலே தப்பா, வெனிசூலா மேலே தப்பா, இல்லை வெனிசூலாவை ஏன் அமெரிக்கா பழி வாங்கி அடிக்கணும்னு நினைக்கிறேன், அமெரிக்கா என்ன பண்ண போகிறான், என்ன பண்ணணும்னு திட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெனிசுலா அப்படின்றது ஒரு தென் அமெரிக்க நாடு. ஸோ இப்போ மேப்பில் போடுறேன் பாருங்கள், இதுதான் வெனிசுலா. ஸோ ஒரு சிறிய நாடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி பேர் பாப்புலேஷன் இருக்காங்க, இவ்வளோதான். இங்கே வந்து நிக்கோலஸ் மதுரோ சோரஸ் அப்படின்ற ஒருத்தர் தான் செல்வாக்கு மிக்க தலைவர். இது வந்து உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் தான் அதிபராக கோலோச்சி கொண்டிருக்கிறார். மிக பவர்ஃபுல்லான அதிபர். அமெரிக்காவை எதிர்த்து அமெரிக்காவை பகைத்து கொண்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் வந்து அதிபர் பதவியில் இருக்கார். சரிங்களா? இப்போ இதில் தான் இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிக எண்ணெய் எங்கே இருக்குது? க்ரூட் ஆயில் எங்கே இருக்குது? எண்ணெய் கிணறுகள் உள்ள நாடு எது? நீங்கள் உடனே டக்குன்னு என்ன சொல்லுவீங்கன்னா, பெரும்பாலானவங்க சவுதி அரேபியான்னு வைங்க, இல்லை குவைத்துன்னு வைங்க, இல்லை கத்தார்னு வைங்க, இதை சொல்லுவோம். இதுதான் நமக்கு தெரியும். ஆனால் உலகத்திலேயே அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெனிசுலா. இதோட மக்கள் தொகையே 3 கோடி தான். ஆனால் நீங்கள் சவுதி அரேபியாவில் போனீங்கன்னா எல்லா ஷேக்குகளும் பேக்குகளும் தங்க கார்களும் அது இதுன்னு சுற்றி கோடிக்கணக்கில் கொளிப்பாங்க. ஆனால் இதே இது நீங்கள் வந்து வெனிசுலா போனீங்க அப்படின்னா பிச்சைக்கார நாடை விட அடுத்த ஸ்டேஜில் தான் அது இருக்கும். ஆனால் உலகத்திலே வளம் மிகுந்த அதிக எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு எது அப்படின்னா வெனிசுலா. ஒரு 25 வருடம் 30 வருடத்துக்கு முன்பு ஒபெக் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தான் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெயோட ரேட்டை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒபெக். ஸோ இந்த ஒபெக்கே கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது தான் வெனிசுலா. ஆனால் இன்றைக்கி பிச்சைக்கார நாடாக இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, அமெரிக்கா விதித்த பொருளாதார தடை. அமெரிக்கா அவர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்த நடவடிக்கையின் காரணமாக அவர்களால் அந்த எண்ணெயை விற்கவே முடியல யாருக்குமே. அதாவது ரஷ்யாவில் நம்ம எண்ணெய் வாங்குறப்பயே ரஷ்யா எவ்வளோ பெரிய வல்லரசு, அவனையே அமெரிக்கா மிரட்டுறான், இந்தியாவை மிரட்டுறான். அப்போ வெனிசூலாவில் எண்ணெய் வாங்கினா நிலைமை என்ன ஆகும், வாங்குறவன் நிலைமை என்ன ஆகும்னு பார்த்துங்க. விற்க நீங்கள் வாங்கினா தானே விற்க முடியும். அப்போ வாங்குறவனை மிரட்டிட்டா விற்கிறவன் எப்படி விற்க முடியுன்ற மாதிரி தான் அந்த நாடு வறுமை கோட்டுக்கு கீழே போயிடுச்சு வெனிசுலா. ஆனால் அவர்களின் முதல் எதிரி யாருன்னா அமெரிக்கா. ஸோ இப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டியானிட்டிலையும் பிரச்சனை வருது.
ஒரு பெரிய உள்குத்து இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமன் கேத்தலிக் உடைய கட்டுப்பாட்டில் அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது யார் அப்படின்னா இந்த வெனிசுலா தான். வெனிசுலா பணம் தான் ரோமன் கேத்தலிக்கை வளர்த்தெடுப்பதற்கும் அதுக்கான போகிறதுக்குமான எல்லா பணமும் போகுது. இது ட்ரக்குகளை விற்பனை செய்வது மூலமாக போகுதுன்னு சொல்லி அமெரிக்கா குற்றம் சாட்டுறாங்க. ஒன்று. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் ஒரு மிகப்பெரிய உள்குத்து அரசியல் இருக்குது. என்னென்னா, போப் ஆண்டவராக கடந்த காலத்தில் இருந்தவங்களை இத்தாலியை சேர்ந்தவர்கள் தான் அதிக முறை இருந்திருப்பாங்க, அமெரிக்கா சேர்ந்தவர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. சரியா? இப்போ என்னென்னா, அமெரிக்கா போப்பாக இருப்பவர் அமெரிக்கர். அதாவது ஆர்சியவும் அமெரிக்கா கேப்சர் பண்ணிடுச்சு. ரோமன் கத்தோலிக்கர்களையும் போப்பையும் அமெரிக்கா கேப்சர் பண்ணிருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, போப்பை ஆதரித்து வந்த ரோமன் கேத்தலிக் போப்பை ஆதரித்து வந்த வெனிசுலாவுக்கு ஆப்பாகி போச்சு. ஏன்னா போப்பும் ஆப்பும் ஒன்றா வருது, போப்பு அமெரிக்கன், ஆப்பும் அமெரிக்காலேருந்து வருது. அப்படிங்கும்போது நிக்கோலஸ் மதுரோ சமாளிக்க முடியல. ஸோ இப்போ தான் நம்ம சர்வதேச கைக்கூலிக்கு வரோம். தொடர்ந்து நம்ம ஏன் சர்வதேச கைக்கூலிகளை பற்றி பேசிட்டு வர்றோம் அப்படின்னா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மதுரோவை தூக்கிட்டு ஒரு லேடியை கொண்டாந்து அங்கே உட்கார வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அது இன்றைக்கி நேற்று பிளான் இல்லை, 20 வருஷத்துக்கு மேற்பட்ட பிளான். அந்த லேடி யாருன்னா மரியா கொரினா அப்படின்ற ஒரு லேடி. இந்த லேடி என்னென்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்குது. 2011லேருந்து 14 வரைக்கும் எம்பியாக இருந்தது. எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ஆட்சியை பிடிப்பதற்காக அமெரிக்கா உள்குத்து வேலையெல்லாம் பண்ணி ஓட்டு மிஷினை மாற்றி என்னென்னமோ பண்ணாலும் மக்கள் அடித்து துரத்தி விட்டுறாங்க. அது இப்போ எதிர்க்கட்சி தலைவராக தான் இருக்குது, ஆட்சிக்கு வர முடியல. இந்த மரியா கொரினா தான் அமெரிக்காவால் ஏவப்பட்ட ஒரு ஆள் அப்படின்றது ஒரு சர்வதேச கைக்கூலி. எங்கே? இதில், இந்த நாட்டில். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் அந்த அம்மாவை நான் சர்வதேச கைக்கூலின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மரியா கொரினாவோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா எங்கெங்கேயோ படிச்சுட்டு கடைசியில் ஏல் பல்கலைக்கழகத்தில் போய் உலக தலைவர்களை உருவாக்கக்கூடிய அப்படி ஒரு படிப்பு இருக்கான், அதில் படித்து பட்டம் வாங்கினவங்க, ஃபெலோஷிப். அப்போ இந்த ஏல் பல்கலைக்கழகம் தான் இந்த சர்வதேச கைக்கூலிகளை உருவாக்குவதில் நம்பர் 1 பல்கலைக்கழகம். 1700களில் ஆரம்பித்த அந்த பல்கலைக்கழகம் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது, புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். நீங்கள் அண்ணா வந்து ஏல் பல்கலைக்கழகத்தில் போய் பேசினார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க மேலோட்டமாக. அதுதான் இந்த ஏல் பல்கலைக்கழகம். இந்த ஏல் பல்கலைக்கழகத்தில் அண்ணா ஏன் அண்ணாவை இன்றைக்கி வரைக்கும் நம்ம கொண்டாடுறோம், உலக அமெரிக்காக்காரனுக்கே சிஏஏக்கே அண்ணாவை பற்றி தெரியும் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னா, உலக தலைவர்களை தற்கொலை தலைவர்களை உலக தலைவர்களாக கைக்கூலிகளாக மாற்றக்கூடிய பல்கலைக்கழகம் ஏழு. அந்த ஏல் பல்கலைக்கழகத்தில் போய் டே நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு நான் ஹெட்மாஸ்டர்டான்னு சொல்லி அண்ணா போய் அவர்களுக்கே அரசியல் பாடம் எடுத்தவர் தான் அண்ணா. ஆனால் அந்த காலத்தில் 60கள்லேயே அண்ணா ஏல் பல்கலைக்கழகத்தில் போய் ஸ்பீச் கொடுத்துருக்காரு மாணவர்களுக்கு. ஆங்கிலத்தை பற்றி பேசியிருக்காரு, அரசியலை பற்றி பேசியிருக்காரு. அதனால தான் அண்ணாவை பார்த்தா அமெரிக்காக்காரனே அரண்டுக்கிட்டு இருக்கான் இன்றைக்கி வரைக்கும். அதனால தான் அண்ணா புகழை எடுத்தாலே வடக்கிந்தியன்லாம் இன்றைக்கி வரைக்கும் அலறுவான். ஒரு குறிப்பிட்ட சமூகம் இன்றைக்கி வரைக்கும் அலறுது அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். அண்ணா எக்ஸ்பர்ட்டுக்கெல்லாம் எக்ஸ்பர்ட். அந்த பல்கலைக்கழகத்தில் தான் இந்த பாப்பா அப்போ அந்த காலத்தில் படிச்சிருக்கு. யார்? மரியா கொரினா.
இந்த மரியா கொரினா வச்சு காய் நகர்த்தி காய் நகர்த்தி மதுரோவை தூக்கணும்னு சொல்லி அமெரிக்கா பிளான் பண்ணுறான். வழக்கம் போல் அவன் இப்போ கைக்கூலிகளை வச்சு கவுத்துற மாதிரி. ஆனால் அங்கே கதை நடக்கலை. மரியா கொரினா ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவத்த நீ எந்த எலெக்ஷனில் நிற்க முடியாதுன்னு பண்ணிடுறாங்க. இப்போ என்னென்னா ஆத்திரம் அடைந்த அமெரிக்கா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெனிசுலாவில் ட்ரக்ஸை கொடுத்து நீ வந்து எங்களை வந்து போர் பெரிய வல்லரசுன்னு தானே எங்களை மிரட்டுற, உன் மக்களை நான் எப்படி காலி பண்ணுறேன் பாருன்னு சொல்லி ட்ரக்ஸ் வியாபாரம் பூராமே உற்பத்தி பூரா வெனிசுலாவில் பண்ணி அதை வந்து அப்படியே படகுகள் மூலமாக, பக்கத்தில் தான் அமெரிக்கா இருக்குது. இப்போ இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், நேராக அமெரிக்காவுக்கு அனுப்பி அமெரிக்க மக்கள்லாம் மெண்டல் ஆக்கி விடுறது தான் மறைமுகமாக வெனிசுலா செய்து கொண்டிருக்கிற வேறு. இது வந்து ஒரு அளவுக்கு மேலே போய் இப்போ அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறின உடனே இப்போ என்ன பண்ணுறேன்னா சர்வதேச கடல் எல்லையில் போய் F-35 விமானங்களை தாங்கி கப்பலை நிறுத்தி வச்சிருக்கு, நீர்மூழ்கியை நிறுத்தி வச்சிருக்கு. அணு ஆயுதம் தாங்கிய கப்பலையும் அமெரிக்கா மெல்ல மெல்ல நகர்த்தி 10 நாளைக்கு முன்னாடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி சர்வதேச எல்லையில் வாட்டர் பார்டரில் போயிட்டு யூஎஸ் வந்து போய் நிறுத்தி வச்சுருக்கான். இப்போ அடுத்து வந்து அவனோட பிளான் என்னென்னா வெனிசுலாக்குள்ளே புகுந்து அந்த ட்ரக் கார்டல், ட்ரக் மாஃபியாக்களை ஒழிக்கிறோம், ட்ரக் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல தாக்குதல் நடத்துகிறோம். எப்படி நம்ம வந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது மட்டும் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தணும்ல, அந்த மாதிரி தாக்குதல் நடத்த போகிறோம்னு சொல்லி ஒரு வாரமாக ஃபோர்ஸஸை நகர்த்திட்டு இருக்காங்க. அங்கே இன்னும் ட்ரம்ப்போட உத்தரவுக்காக தான் காத்திருக்கோம்னு சொல்லி 3 நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் 2-3 நாளில் எப்படி ட்ரம்ப் உத்தரவை தொடர்ந்து வெனிசுலாவை அட்டாக் பண்ணிடுவாங்க. அடுத்து இவர்களோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெனிசுலாவை அட்டாக் பண்ணி சோரஸை தூக்கிட்டு சரியா இந்த லேடியை மரியா கொரினாவை உட்கார வச்சிடணும். கைகூலியான மரியா கொரினாவை அங்கே ஆட்சி பீடத்தில் உட்கார வச்சு முழு கட்டுப்பாட்டை நம்ம எடுத்துடணுன்றது தான் அமெரிக்காவோட திட்டமாக இருக்கிறது. இப்போ நான் ஒரு சார்ட்டு போகிறேன், அதை பாருங்கள். வெனிசுலா எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுது, எவ்வளோ சேல் பண்ணுது, சவுதி எவ்வளோ பண்ணுது, எவ்வளோ சேல் பண்ணுது அப்படின்ற டீட்டெயிலை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ வெனிசுலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பில்லியன் பேரல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 302.22 பில்லியன் பேரலை வந்து உற்பத்தி செய்யுது. 303.22. ஆனால் சேல் எவ்வளோ பண்ணுதுன்னா வெறும் 4 பில்லியன் தான். 300 எங்கே இருக்குது, 4 எங்கே இருக்குது. அதே இது பார்த்தீங்க அப்படின்னா சவுதி அரேபியா 267 பில்லியன் தயார் பண்ணுது, 181 பில்லியனை விற்றுருது. அதாவது 80%க்கு மேலே விற்றுருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஈரானுக்கு தடை இருக்கிறதுனால ஈரான் 208 பில்லியன் பேரல் உற்பத்தி பண்ணாலும் 53 பில்லியன் பேரல் தான் விற்பனைக்கு வந்து அனுமதிக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க போட்டு தள்ளிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா UAE, United Arab Emirates 113 billion தயாரிக்கிறது. அதில் வந்து கிட்டத்தட்ட 85-90% விற்றுறான், 99 பில்லியன் வித்துறான். சரியா? இதில் இன்னொரு பெரிய கொலக்குத்து என்னென்னா ரஷ்யா 80 பில்லியன் தான் அவரோட உற்பத்தி, ஆனால் விற்கிறது 122 பில்லியன். எப்படி வரும்? 80 பில்லியன் உற்பத்தி, 122 பில்லியன் எப்படி விற்கிறான்னா இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வாங்கி பிளாக்கில் விற்கிறது தான் ரஷ்யா.
அப்போ ரஷ்யாவை நீ ஒன்றுமே பண்ண முடியாதுன்றது தான். அதனால தான் நம்ம மேலே ட்ரம்ப் பாயிறாரு அப்படின்னு ஒரு விஷயம். அடுத்து அமெரிக்காவோட சீட்டிங் பாருங்கள். அமெரிக்காவோட ப்ரொடக்ஷன் 55 பில்லியன் தான் ரஷ்யா மாதிரி. ஆனால் வந்து அவன் எவ்வளோ விற்கிறான் தெரியுமா? 125 பில்லியன் சேல் பண்ணுறான். அப்போ இதெல்லாம் எங்கே? அரபு நாடுகளில் ஆட்டையை போடுறது, புரியுதுங்களா? உங்களுக்கு கட்டாரில் வாங்கி வெளி பிளாக்கில் விற்கிறது, அதை சவுதியில் வாங்கி மாற்றி விடுறது, இப்படி வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வெனிசுலாவை எப்படி வச்சுருக்காங்க? 303 பில்லியன் தயாரிக்கிறவனை 3 பில்லியன் கூட விற்க விட மாட்டாங்க. இவங்கிட்ட ஆட்டையை போட்டு எண்ணெயை விற்கிறது தான் இவர்கள் எல்லாருமே வல்லரசுகள் செய்கிறது. ஆனால் அவர்களுக்கு அடங்கலைன்றதுக்காக கைக்கூலிகளை 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கி அங்கே படிக்க வச்சு அவர்களுக்கு மூளையில் செலவு பண்ணி அவர்களை லிங்க் பண்ணி இப்போ இந்த மரியா கொரினாவை வச்சு இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கான வேலைகளை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிடும். நீங்கள் அப்போ பார்ப்பீங்க நான் சொன்னது என்ன அப்படின்றத. ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.